அமைச்சர் செந்தில் பாலாஜி மேலே அதிமுகலேருந்து புகார் கொடுத்துருக்காங்க. எங்கே? லஞ்ச ஒழிப்புத்துறை. என்னென்னா 1182 கோடி டெண்டர், 300 டெண்டருக்கு மேலே ஏதோ வருது. இல்லை 318 கோடி அரசாங்கத்துக்கு நஷ்டம் வந்திருக்கு. அதனால் விஜய் செந்தில் பாலாஜி சொல்லவா வேணும் டெண்டர்னா 318 கோடி ஊழல் பண்ணிட்டார். உடனே அதிமுகவில் போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில் மனு கொடுக்குறாங்க, புகார். லஞ்ச ஒழிப்புத்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது, யார் கண்காணிப்பில் இருக்குது? stalin கண்காணிப்பில் இருக்குது. அங்கே போய் நீங்கள் போயிட்டு வெறும் புகார் கொடுத்தீங்கன்னா எடுப்பானா? எடப்பாடி ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாதா? மந்திரிங்களுக்கு மேலே நீங்கள் வழக்கை தொடரும்னா கவர்னர்கிட்ட முன் அனுமதி வாங்கணுங்கிறது தெரியாதா? அப்போ நீங்கள் இந்த புகாரை யார்கிட்ட போய் கொடுக்கணும்? கவர்னர்கிட்ட கொடுத்து செந்தில் பாலாஜி மேம் வந்து 318 கோடி அரசுக்கு நஷ்டம் ஏற்படுத்தியிருக்காரு, ஆதாரங்கள் என்னென்ன இருக்குது, அவர் மேலே வழக்கு போடுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கணும். ஆனால் முதலமைச்சராக இருக்கீங்க, நீங்களே போயிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்தீங்கன்னா, கவர்னர்கிட்ட கொடுத்தீங்கன்னா 2 மாதம் 3 மாதத்தில் அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வச்சு சட்ட நிபுணர்களை வச்சு குற்றம் நடந்திருக்குன்னா உங்களுக்கு அனுமதி கொடுப்பாரு. அந்த அனுமதியோடு வந்து நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட வந்து புகாரை கொடுக்கணும். அப்போ தானே புகார் பதிவு இது பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் போடுவாங்க. அப்படி வந்தாலுமே லஞ்ச ஒழிப்புத்துறை போட மாட்டான். அவன் ஒரு மாவட்ட செயலாளர் திமுகவுக்கு, stalin சொன்னால் தான் போடுவான். அப்போ நீங்கள் சுப்பிரமணிய சாமி ஜெயலலிதா மேலே போட்ட மாதிரி தனிப்பட்ட புகாராக ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நீங்கள் போடணும். மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அதுக்கப்புறம் போடணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு பேருக்கு போய் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னா அப்போ விளம்பரத்தை தான் நீங்கள் விரும்புகிறீங்க. திமுக மந்திரிகளை தண்டிக்க வேண்டும்ங்கிற இது இல்லையா? நீங்கள் மந்திரி முதலமைச்சராக இருந்ததுனால இந்த சட்ட நுணுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அதனால் சொல்கிறேன், முதல்ல வந்து என்ன admk சொல்கிறேன், கவர்னருக்கு முன் அனுமதி கேட்டு செந்தில் பாலாஜி மேலே இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது, புகார் இருக்குது, அவர் மீது வழக்கு தொடர்புகளுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேளுங்க. சட்ட விஷயத்தை பூரா நான் சொல்லி கொடுக்கணும்னா உங்களுக்கு எதுக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு வழக்கறிஞர் டீமெல்லாம் வச்சுக்கிட்டு சவுக்கு சங்கருக்கு மட்டும் வழக்கு உங்கள் வழக்கறிஞர் டீம் போய் ஆஜராவீங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு வழக்கறிஞர்கிட்ட கேளுங்க, முன் அனுமதி வேணுமா இல்லையான்னு. உதயநிதி உளறி இருக்கார் இன்றைக்கி. அவரை போய் இப்போ எல்லாம் இவர் வயசு என்ன, இவர் அனுபவம் என்ன, இவருடைய ஒரு கல்யாணமெல்லாம் வந்து புண்ணியம் பண்ணவங்களை வச்சு நடத்துவாங்க. திமுகக்காரன் அந்த காலத்துலேருந்து எல்லா அயோக்கியத்தனமும் பண்ண தலைவனை கூட்டி தான் கல்யாணத்தை நடத்துவான். அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பம் எப்படி இருக்கும்? காமராஜரை ஒரு தடவை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. அவருடைய நெருங்கிய நண்பர் கூப்பிட்டார் காமராஜரை. அவர் காமராஜரை கல்யாணத்துக்கு போயிருக்கார், ரொம்ப நெருங்கிய நண்பர். கல்யாணம் நடக்கும்போது அப்படி உள்ளே போயிட்டார், அப்படி பின்பக்கம் போயிட்டார் அவர். அவர் எங்கே காமராஜர் காணோம், காமராஜர் காணோம், அவரை வந்து கூப்பிட்றாரு நண்பர்.
என்னப்பா தாலி எடுத்து கொடுப்பான்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, வேற ஆளை தாலி எடுத்து கொடுக்க வைப்பா அப்படிங்கிறார். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ தான், ஏன்னா நான் முதலமைச்சருங்கிறதுக்காக தாலி எடுத்து கொடுக்க சொல்கிறியா? நான் கல்யாணம் ஆகாதவையா, குழந்தை குட்டி இல்லாதவன், மனைவி இல்லாதவன், ஒரு குடும்பம் இல்லாத நான் வந்து ஒரு நல்ல குடும்பம் வாழ வேண்டிய ஒரு குடும்பத்துக்கு தாலி எடுத்து கொடுக்கலாமான்னு சொன்னார். ஆனால் அந்த திராவிட இயக்கத்தில் வந்தவன் பூரா அநியாயம் பண்ணுறவன், அக்கிரமம் பண்ணுறவன், அயோக்கியம், மற்ற மூத்தவன் பொண்டாட்டி, இவங்க தான் தாலி எடுத்தே கொடுத்தாங்க இவ்வளவு நாளாக. இப்படித்தான் வந்து இதை இப்போ என்னென்னா உதயநிதியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் நடத்துகிறான் அவன். உதயநிதியை பற்றி தான் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு இப்போ மைக்கை வர கொடுத்துட்றாங்க, என்னத்தை பேசுகிறது? எல்லார்ட்டையும் சொல்கிறாரு, மணமக்களே எல்லாத்தையும் சொல்லிட்டு தமிழில் பேர் வையுங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு அப்படிங்கிறாரு. என்ன அட்வைஸ் பாருங்கள், அறிவுரை. இந்த அறிவுரையை முதல்ல இவங்க குடும்பம் ஃபாலோ பண்ணிச்சா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல்ல அது உதயநிதிக்கு சொல்கிறேன், உங்கள் அப்பாவுக்கு தமிழ் பேர் வைங்கங்கிறேன். உங்கள் அப்பா stalin வச்சுட்டது, உங்கள் தாத்தா ஒரு ரஷ்யாக்காரன் சர்வாதிகாரி பேர் தான் வச்சார். அதையும் தமிழை யோசிக்கணும்ல, தமிழில் பேர் வைங்கிறீங்க. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் தாத்தா தமிழ் அவர் பாட்டுக்கு stalin வச்சு விட்டுட்டாரு. உங்கள் அப்பா பேர் எழுதுறதுக்கு 247 தமிழ் எழுத்தில் ஒரு எழுத்து கூட இல்லை. இசன்னாங்கிறது தமிழ்லே இல்லை. உங்கள் அப்பா stalin வச்சு விட்டார். அதுக்கப்புறம் தான் வடமொழி சொல்லிருந்து இசன்னாவை எழுதுகிறான். ஆனால் சுத்த தமிழில் எழுதணும்னு நீங்களே சொல்கிறீங்க, அதனால் இசன்னா எழுதக்கூடாது, வடமொழி சொல்லு சுடாலின்னு போட்டு எல்லா பேரும் சுடலை சுடலைன்னு உங்கள் அப்பாவை கிண்டல் வச்சுக்கிட்டு இருக்கான். காரணம், ஒழுங்கான தமிழ் பேரை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல இந்த பிரச்சனை வந்திருக்குமா? வந்திருக்காது. அதனால் முதல்ல உங்கள் அப்பா பேரை மாற்று. இடையில உங்கள் அப்பா பேரை மாற்றுறதுக்கு உங்கள் அம்மா ஜாதகத்தை போய் பார்த்தாங்க. இல்லை இல்லை இதுதான் ராசியான பேருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு வச்ச பேர் சாமிதுரை. ஏன்னா ஈவே ராமசாமியில் உங்கள் அப்பா உங்கள் தாத்தா சாமியை எடுத்துக்கிட்டார். அண்ணாதுரையில் துரை எடுத்துக்கிட்டு சாமி துரைன்னு வச்சார். அதனால் அதை வச்சுருந்தாலும் தமிழ் பேராக இருந்திருக்கும், இதை வச்சு விட்டீங்க. அதனால் முதல்ல அப்பா பேரை மாற்றணும். அடுத்தது உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்ன பேர் வச்சீங்க? உதயநிதி உங்களை தான் கேட்குறேன். இன்பநிதினு வச்சிங்க, ரைட்டு. ஆனால் அடுத்து உங்கள் பொண்ணு இருக்க, அந்த பொண்ணுக்கு எப்படி பேர் வச்சிங்க? உங்கள் மனைவி இன்டர்நெட்டில் போட்டு பேரெல்லாம் தேர்ந்தெடுத்து தன்மையானு வச்சாங்க. தன்மையான பேர் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்காங்களா? இன்டர்நெட்டில் போட்டு சர்ச் பண்ணாங்க அப்போவே போட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் தன்மையா. தன்மையா தமிழ் பேரா? பார்த்து சொல்லுங்கள், தமிழ் அறிஞர்களை கேட்டு சொல்லுங்கள். தன்மையா என்பது என்ன மொழின்னு கேளுங்க. முதல்ல உங்கள் பொண்ணுக்கே வந்து தமிழில் பேர் வைக்கலை. அடுத்து உங்கள் கட்சிக்காச்சும் வச்சிங்களா? திராவிட முன்னேற்ற, திராவிடங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு, அதனால் அந்த கட்சிக்கு வச்சதும் தமிழ் பேர் இல்லை. உங்கள் தொழிலுக்கு வச்சிங்களா ரெட் ஜெயண்ட்டுன்னு, ரெட் ஜெயண்ட்டு தமிழ் பேரா? தமிழில் மாற்றுங்க. சிகப்பு பூதம்னு வைங்க, சிகப்பு பூதம் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும், உதயநிதி வழங்கும்னு போடுங்க. அதை மட்டும் ஆங்கிலத்தில் வச்சிங்கன்னா எப்படி?
அதையும் மாற்றுங்க. அடுத்தது உங்கள் குடும்ப இது வந்து சன் பிக்சர்ஸ்னு போடுறாங்க, அவங்கள சூரிய தயாரிப்புன்னு போட சொல்லுங்கள், அதையும் தமிழில் வைக்க சொல்லுங்கள். அப்புறம் கடைசி இதெல்லாம் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தங்கை உதயநிதியின் தங்கை ஸ்கூல் வச்சுருக்காங்க, சன்ஷைன் ஸ்கூல், அதையும் பேரை மாற்ற சொல்லுங்கள். சூரிய பளபளப்பு ஸ்கூல் பள்ளின்னு வைக்க சொல்லுங்கள். எல்லாத்திலும் தமிழை கொண்டு வாங்க. அதனால பாப்பா உங்கள் அப்பா போகிற இடத்துல பூரா எல்லாத்துக்கும் பேர் வச்சா திராவிட செல்வன் திராவிட செல்வின்னு வச்சுக்கிட்டு இருக்காரு. முதல்ல அதமாக தமிழில் வைக்க கற்றுக் கொடுங்க உங்கள் அப்பாவுக்கு. தமிழ் செல்வன் தமிழ் செல்வின்னு வைங்க. நீங்கள் வைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் தமிழன் கிடையாதுல்ல, நீங்களே திராவிடன் தானே. உங்களுக்காக திராவிடன் அப்படின்னு நீங்கள் வைக்கிறது தமிழ்னு வைக்கிறதுக்கு வைக்காத காரணமே நீங்கள் திராவிடராக போயிட்டீங்க. அதனால் உங்கள் சுயநலத்துக்காக வைக்கிறீங்க. அதனால் இவருக்கு என்ன சொல்கிறேன்னா, உதயநிதிக்கு மற்றவர்களுக்கு புத்திமதி சொன்னால் ஒரு இதோட புத்திமதி சொல்லுங்கள். அடுத்து உதயநிதி சொல்கிறார், பொம்பளைங்களுக்கெல்லாம் சொத்துல உரிமை கொண்டு வந்தது எங்கள் தாத்தா. 1989 எங்கள் தாத்தா தான் கொண்டு வந்தார். உங்கள் தாத்தா கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே 1956 இந்திய அரசியல் சட்டத்தை பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறதுக்கான அடிமட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 2005 அதில் இருந்த குறைபாடுகளை சரி செஞ்சு மத்திய அரசாங்கமே பண்ணிட்டாங்க. எவ்வளோ நாளைக்கு ஊரை ஏமாற்றிக்கிட்டு எங்கள் தாத்தா தான் பண்ணார், அவங்க தாத்தா ஆரம்பித்தது அவங்க தான், மத்திய அரசாங்கம். அடுத்து சொல்கிறார் சுயமரியாதை திருமணம். அதை பற்றி நான் ஏபிசி தெரியுமா? அந்த இவருக்கு யாராச்சும் எழுதி கொடுத்தா உதயநிதிக்கு ஏபிசிடி தெரியுமா? இந்த இதை பற்றி சுயமரியாதை திருமணம் அதுக்கு எவ்வளோ கேவலமான திருமணம்னு தெரியுமா உங்களுக்கு? போங்க, இங்கே சென்னையில் ராயபுரம்னு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் பாருங்கள் உங்கள் சுயமரியாதை திருமண லட்சணத்தை. ஃப்ராடு 5000 பேர் உங்கள் சுயமரியாதை திருமணத்தை வச்சு ஃப்ராடு பண்ணி பொண்ணுங்களை கட்டியிருக்கான். எத்தனை கேஸ் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கொண்டு வந்தது நாட்டை எவ்வளோ குட்டிச்சவர் ஆக்குச்சு, பெண்களுடைய வாழ்க்கையை எப்படி கெடுத்தது, இளைஞர்கள் எவன் எவன் எப்படி எப்படி உங்கள் சுயமரியாதை திருமணத்தை வச்சுக்கிட்டு ஃப்ராடு பண்ணால் அதுக்கு சட்ட வடிவம் கொடுத்தாங்க. சட்ட வடிவம் குட்டிச்சவர் ஆக்குனதே நீங்கள் தானே. அதாவது இது இந்து முறைப்படி அந்தந்த மதத்தின் முறைப்படி நடப்பது தான் திருமணம். இஸ்லாமியம்னா அந்த முறைப்படி நடப்பது தான் திருமணம். கிறிஸ்டின்னா அவங்க சர்ச்சில் வச்சு நடத்துவாங்க, அதுதான் திருமணம். இந்துக்கள்னால் கோயிலில் வைப்பாங்க, இல்லை மண்டபத்தில் வைப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அடிப்படை விஷயமே தெரியாது. கண்ணமும் தோட்டுக்கிட்டு இந்த சுயமரியாதை திருமணம் உங்கள் வைகோவே சுயமரியாதை திருமணம் வைக்காமல் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஓமம் வளர்த்து தான் தாலி கட்டியிருக்காங்க அவங்க பேத்திக்கோ பேரனுக்கோ. அப்படி இருக்கும்போது இன்னும் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த உதயநிதிக்கு சொல்லிக்கிறாங்க. மைக்கு கிடைச்சா கண்டு அதெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.